பயணமா கிளம்பிருச்சு.
கொள்ளு பட்டாசு அடிக்கிறாங்க, கொள்ளு பட்டாசு. அது பொட்டு பொட்டுன்னு தெரியா, அதான் கொள்ளு பட்டாசு.
ஆ பொட்டு பொட்டுனா
கொள்ளு பட்டாசு டம்மு டம்முன்னா தான் பெரிய வெடி. உனக்கு உன்னை உன்னை வந்த உடனே கொளுத்திட்டாங்க.
என்னாத்த
வரவேற்பு.
ஏய், என்னுடைய நாடு என்ன?
ஏய் ஆ ஏய் ஆஹா வீர மகேந்திராபுரி.
வீரமகேந்திராபுரி. என்ன என்னுடைய நாடு வீரமகேந்திராபுரியை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய வம்சவரிகள் யார்?
ஆஹா ஏய் ஆமா ஏய்
சூரபத்மன், சுமகாசுரன், தாருகை என்று சொல்லக்கூடிய என்ன அந்த அசுர குல வம்சத்தில் வந்த என்னுடைய தந்தையார் சூரபன்மனுக்கும் என்னுடைய தாயார் பதுமை கோமல தாய்க்கும் பிறந்த வீர வீர பராக்கிரம கொண்ட
ஆமா ஏய் ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஏய் ஆஹா ஏய் வீர வீர ஏய் ஆ ஆஹா
வன்னியர் வம்சம், வன்னியர் குல வம்சம்னு சொல்லுவாங்க.
வீர பேர பராக்கர கொண்டேன்னு அப்புறம் ஆ ஆனா நீங்களே சொல்லிக்கிறது, அப்புறம் நீங்களே அடிச்சு போடுறதா?
என்னாத்த
நீ மொத்தமா ஆ ஆ
லைட்டு கம்முதா?
யாரு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
பேரு தெரியாதான் கூட மந்திரியா தெரியாதுங்கிற.
ஆஹா, அது அப்பதான் இதா இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு தெரியுங்களா?
அப்லோட் பண்ணும்போது.
என்னுடைய பேர் என்ன?
புது
அக்னி வீரன்.
ஆஹா, அக்னி வீர மகாராஜனுக்கே, அக்னி வீர மகாராஜனுக்கே, அவர் மந்திரிக்கே, காண்டி புற்றி கோண்டி புற்றி
இது எங்கடா பண்ணலாம் தானே இருந்துச்சு.
அக்னி வீர வாழ்க, அக்னி வீர மன்னனே வாழ்க, ஆபர மன்னனே வாழ்க, சூராஜ சூரனே வாழ்க.
அடடா,
அப்படி யாவத்த பேர்ல சிறந்தாழ்த்தி கரும்பு வேறு ஏய் சரிங்களா?
என்னை கண்டால் யாவற்றை பெறுகளும் அஞ்சி நடுங்கி மன்னனை வருக, அக்னி வீரன் வருக என்று சொல்லி வரவேற்பு கொடுக்கணும்.
ஆஹா வருக. ஆமா கொடுக்கணும் கொடுக்கணும்.
இவ்வளோ நேரம் இதை எடுத்துட்டு
ஏய்
வரவேற்பு கொடுத்தாலும்
ஆடு வந்தா ஜாஸ்தி
ஆமா ஓ
என்ன
இவ்வளோ நேரம் அதை ஆஃப் பண்ணி
ஓ
நான்
வச்சிருந்தேன்.
ஏய்
நோண்டி நோண்டி நோண்டி
என்னை கண்ட யார் யார் எப்படி இருக்கணும்?
யார் யார்
விளம்பரம் பார்த்தா தான் காசு, வீடியோ காசு இல்லை.
அண்ணா
ஓய் ஆ மகாராஜா வந்தால் ஆஹா
என்னை கண்டால் யார் யார் கட்ட மாறு
அதுக்குன்னு இவ்வளோ நேரமா?
ஆடர் ஆஹா யாருங்களோ ஆஹா வருக வருக
திசைக்கம் யாவற்றை அஞ்சு நடுங்கி மன்னனை வருக, மருதன் வருக, அக்னி வீரனை
வந்தவனே எவன்
வருக.
வருக.
வரலையா அந்த பையன்?
ஆமா ஆகாயவர் வருக, அக்னி
எப்படா
இதுல ஏறும் ஒரு பையன்
வருக, வர வருக.
எப்படி வரவேற்கணும்?
ஆ வருக, சூராஜ சூரியன வருக, சுண்டகாப்பட்டிக்கு தலைவனே வருக.
ஆ எந்த தொண்டை காப்பிட்டுக்கு
சுண்டிகாப்பட்டி தாத்தா அத்தா.
கட்டும் கிட்டுன்னு வர இதெல்லாம்
ஓட்டண்டா இப்ப.
எனக்கு ராத்திரில தண்ணி வந்துருது மானா.
கட்டே பண்ண எதுக்கு கட் பண்ணுறதுலாம்?
சென்னி வந்துருதா?
உனக்கே தான் சொல்லிட்டு தான் வந்து கிடைக்கும் போது.
மழை இருந்துக்கு அதுக்கு பனிமானம் இல்லையா? அது அப்பா இழுத்துக்குது.
பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஓ இதெல்லாம் பிக்கும்.
என்னாச்சு?
அப்புறம் கொலைகேசன் உள்ள போயிருவேன்.
மீதி நான் தியானன்றது போயிடுறாங்க.
யாரு யாரா
மீன் டா
அது ரெக்கார்ட்
என்ன கொடுக்குற?
ஒண்ணும் கொடுக்கல.
என்னமோ தாத்தான்ற
ஊசியில் போட்டான் அப்படி கம்மனுங்கன்னு. ஆ சரியா பாலையா சாமான்தியா எவ்வளோ பத்திரா சொல்.
என்ன சாமான விற்கிறாமா? எங்கடா எந்த என்ன சாமான விற்கிற?
காத்தால ஆனா தான் வேலை. பழைய சாமானம் பழைய சாமான் தான் பழைய சாமானம் பழைய சாமானத்தை கொடுத்துட்டு புது சாமானம் வாங்கிக்காங்க.
எந்த பழைய சாமானம்?
பழைய சாமானத்தை கொடுத்துட்டு புது சாமானம் வாங்கிக்காங்க.
எந்த புதிய சாமானம்?
வண்டியிலுக்கு நம்ம அடிக்கிறது அது ஈப்பத்தாளை ஈப்பத்தாளைக்கு பேருக்கு பண்ணன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சாமானம் விற்கிற வேலை.
அருமையா விற்க வச்சுக்குது. ஓய், அப்படி இருந்தாலும் டேய், இப்படி தேவர்களே அம்மாவர்கள் யாவற்ற பேர்களும் அனைத்து நாடுகள் இருந்தாலும் நான் யாருடைய யாருக்கு நிகரான எப்படி வரமாட்டேன்?
ஓய் ஆஹா ஆமா ஏய் ஆ ஆஹா ஏய் ஓ யார் ஆஹா ஏய் ஆஹா படிக்கும் கர்த்தா ஆஹா ஆமா ஓ வீரன்.
டேய், அரியதாய் அந்த பிரமனிடத்தில் படைக்கும் கர்த்தா யாரு? அந்த பிரமதேவனிடத்தில் சரியான வரம் பெற்ற இந்த அக்னி வீரன்
ஓ ஆமா ஓ ஹாய் வரம் அழியா வரம்
பிரம்ம தேவனிடத்திலே படைக்கும் அந்த பிரம்மனிடத்திலே அழியா வரம் என்றைக்குமே அழியாத வரம் அவனிடம் பெற்றிருக்கின்றேன்.
ஆஹா இருக்கிறாய்.
எனக்கு அழிவு என்பது இருக்கக்கூடாது.
ஆஹா இருக்கக்கூடாது. ஆமா ஆமா ஆஹா ஹாய் என்ன?
அப்படி வரம் பெற்று வந்தாலா என்னுடைய வேலைகள் என்ன?
ஓ சொல்லுங்க.
எப்படி வாழ்ந்தது?
சுபேஜயா.